ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பொது தமிழில் நோய் நீக்கும் மூலிகைகள். ஓகேங்களா? இதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? இதான் அந்த லெசன், நோய் நீக்கும் மூலிகைகள். இதில் என்னென்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா துளசி, கீழாநெல்லி, தூதுவளை, கறிவேப்பிலை, அகத்திக்கீரை, வேப்பிலை, வல்லாரை, குமரி அதாவது கற்றாழை, இந்த மூலிகைகள்லாம் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கான பெயர்கள், சிறப்பு பெயர்களையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லி ஓகே, இந்த லெசன் வந்து நான் ஷார்ட் நோட்ஸ் எடுத்திருக்கேன். என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கோ அது மட்டும்தான் நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கீழாநெல்லி. கீழாநெல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா மஞ்சக்காமாலையை போக்கும் ஒரு மருந்தாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? கீழாநெல்லியோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கீழ்காய் நெல்லி மற்றும் கீழ்வாய் நெல்லி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மூலிகை வந்து தூதுவளை. தூதுவளை வந்து பார்த்தோன்னா இருமல், சுவாச சுவாசகாசம் போன்ற நோய்களுக்கெல்லாம் வந்து நல்ல மருந்தாக இருக்குது. தூதுவளையை வந்து பார்த்தோம் அப்படின்னா தூதுளை மற்றும் சிங்கவள்ளி அப்படின்ற பெயர்களால் வந்து அழைக்கிறாங்க. ஒன் டைம் கேட்டிருக்காங்க, சிங்கவள்ளி என அழைக்கப்படும் மூலிகை எது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது தூதுவளையோட வேறு பெயர்கள் தான் வந்துட்டு சிங்கவள்ளி, தூதுளை. ஓகேங்களா? ஸோ இந்த தூதுவளையை வந்துட்டு நான் வள்ளலார் வந்து என்னன்னு சொல்கிறார் அப்படின்னா ஞானப்ப சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓகேங்களா? இதுவும் ஒரு டைம் கேட்டிருக்காங்க, தூதுவளையை வள்ளலார் எவ்வாறு அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஞானப்ப சிலை. ஓகேங்களா? தூதுவளை வந்து பார்த்தோம் அப்படின்னா குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு குப்பை மேனி. குப்பை மேனி வந்து பார்த்தோம் அப்படின்னா விஷக்கடி, இந்த நச்சுக்கடிகளுக்கெல்லாம் வந்துட்டு சிறப்பு மருந்தாக வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? மேனி துலங்க குப்பை மேனி அப்படின்ற ஒரு பழமொழியே வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மூலிகை வந்து கற்றாழை. ஓகேங்களா? கற்றாழையோட வேறு பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, அதாவது பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்க்கு வந்து இந்த கத்தாழை வந்து சிறந்த மருந்தாக வந்து சொல்கிறாங்க. இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எதுன்னு கேட்டிருக்காங்க, கற்றாழை. ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி என்ன பார்த்தோம்? சிங்கவள்ளி தூதுளை. சிங்கவள்ளி தூதுளை என்று அழைக்கப்படுவது தூதுவளை, சிங்கவள்ளி என்று அழைக்கப்படுவது தூதுளை, குமரி என்று அழைக்கப்படுவது கத்தாழை. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு கரிசலாங்கண்ணி. ஓகேங்களா? கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சக்காமாலை போன்ற நோய்களுக்கெல்லாம் மருந்தாக வந்து இருக்குது. கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர்கள் கொடுத்துட்டு அதில் ஒன்று பொருந்தாதது வந்து கேட்டிருந்தாங்க. அப்போது என்ன வேறு பெயர்கள் தெரிஞ்சால் தான் நம்ம பொருந்தாததை வந்து சூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. கரிசாலை, கையாந்தக்கரை, பிருங்கராசம், தேகராசம். அப்போ கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர் பிருங்கராசம், தேகராசம், கரிசாலை, கையாந்தக்கரை. ஓகேங்களா? அடுத்தது மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரை வந்து பார்த்தோம் அப்படின்னா வாய்ப்புண் மற்றும் குடற்புண்ணுக்கு ஏற்ற மருந்தாக இருக்குது. முசு முசுக்கை. முசு முசுக்கை வந்து பார்த்தோன்னா இருமலுக்கு சிறந்த மருந்தாக சொல்கிறாங்க. அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து பல் சார்ந்த நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும், வல்லாரை வந்து நினைவாற்றலை மேம்படுத்துவதாகவும், வேப்பங்கொழுந்து வேப்பங்கொழுந்து வந்து மார்பு சளிக்கும், வேப்பிலை வந்துட்டு அம்மை நோய் போன்ற நோய்களுக்கு வந்துட்டு மருந்தாகவும் பயன்படுது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கறிவேப்பிலை. ஓகேங்களா? கறிவேப்பிலை வந்து நம்ம உணவு சம் தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்னு நினச்சிட்ருக்கோம். பட் கறிவேப்பிலையில் இருக்கிற மருத்துவ குணங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா விஷக்கடிக்கு சிறந்த மருந்தாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? விஷக்கடிக்கு சிறந்த மருந்தாகவும் சீதபேதிக்கும் அண்ட் then உணவில் உள்ள நச்சுத்தன்மையை முறிக்கும் ஒரு மூலிகையாக வந்து கருவேப்பிலை வந்து பயன்படுது. அடுத்தது முருங்கைக்கீரைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்து இருக்கிறதுனால முடி நன்கு வளரும்னு சொல்கிறாங்க. முருங்கைக்கீரை வந்து கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும் மற்றும் உடலை வலுவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த முருங்கை பட்டை வந்து பார்த்தோன்னா அரைச்சி கட்டுறது மூலமாக எலும்பு விரைவில் முறிந்த எலும்புகள் வந்து விரைவில் கூடும், வீக்கத்தை வந்து குறைக்கவும் முருங்கை பட்டையை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து துளசி. துளசின்னு எடுத்துக்கிட்டோம்னா துளசி வந்துட்டு மார்பு சளிக்கோ நீர்க்கோவை, தலைவலி, உடற் சூட்டை தணிக்கவும் நீர் எரிச்சல் போன்ற நோய்களுக்கெல்லாம் வந்து சிறந்த மருந்தாக வந்து துளசியை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட்டாக கேட்டது வந்து பார்த்தோன்னா மூலிகை, மூலிகையோட சிறப்பு பெயர்கள் தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த அகத்திக்கீரை, வல்லாரை இதெல்லாம் வந்து பொருத்துக்களை கேட்டிருக்காங்க, எந்த நோயை குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? வாங்க இன்னொரு டைம் ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். கீழாநெல்லி, கீழாநெல்லியோட வேறு பெயர் கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி. ஓகேங்களா? கீழாநெல்லின்னு எடுத்துக்கிட்டோன்னா மஞ்சக்காமாலை ஞாபகம் வரணும், அதோட வேறு பெயர்கள் ஞாபகம் வரணும். தூதுளைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிங்கவள்ளி ஞாபகம் வரணும், ஞானப்ப சிலை ஞாபகம் வரணும். தூதுவளை ஞானப்ப சிலை என்று அழைத்தவர் வந்துட்டு வள்ளலார். ஸோ தூதுவளை வந்து குரல் வளத்தை மேம்படுத்தும். அடுத்தது கற்றாழை. கற்றாழையோட வேறு பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா குமரி. ஓகேங்களா? பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்க்கு தீர்வாக இருக்கிறது வந்து கற்றாழை. ஓகேங்களா? குப்பை மேனி வந்து நச்சுக்கடிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. அடுத்தது கரிசலாங்கண்ணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செரிமான கோளாறு, ரத்த சோகை, மஞ்சள் காமாலைக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. அதோட வேறு பெயர்கள் கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம். ஓகேங்களா? இதுதான் பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. மணத்தக்காளி கீரை வந்து வாய்ப்புண், குடற்புண்ணை சரி செய்யவ, முசுமுசுக்கை இருமல், அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களுக்கு, வல்லாரை நினைவாற்றல், வேப்பங்கொழுந்து மார்புச்சளி, வேப்பிலை வந்துட்டு அம்மை நோய்க்கு சிறந்த மருந்து, கறிவேப்பிலை விஷக்கடி, சீதபேதி, உணவில் உள்ள நச்சுத்தன்மையை முறிக்கும் பண்பு கொண்டது. மு முருங்கைக்கீரை கண் பார்வை, உடலை வலுவாக்கும், முடி வளர உதவும். முருங்கைப்பட்டை வந்து முறிந்த எலும்பை விரைவில் கூடும், வீக்கத்தை குறைக்கும். துளசின்னு படுத்துக்கிட்டோம்னா மார்புச்சளி, தலைவலி, உடற்சூடு, நீர் எரிச்சல், நீர்க்கோவை போன்ற நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுது. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரிப்பீட்டட் கொஸ்டின் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Thank you friends.